சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் முக்கியமான மாற்றங்கள் வந்துவிட்டது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. மகளிர் உரிமை தொகை ரேஷன் கார்டு பயோமெட்ரிக் தொடர்பாக தமிழ்நாடு அரசின் இன்றைய முக்கியமான தகவல் வெளியாகி உள்ளது. இன்று ஒரே நாளில் ரேஷன் கார்டு, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்த அப்டேட்டுகளை பொதுமக்களுக்கு கொடுத்துள்ளது தமிழ்நாடு அரசு. அது குறித்து இங்கே பார்க்கலாம். முதலில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து அரசு கொடுத்துள்ள அப்டேட். 2023ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்படும் இத்திட்டத்தால் என்ன மாற்றம் நிகழ்ந்துவிட்டது என மாநில திட்டக்குழு கொடுத்துள்ள ஆய்வறிக்கையின்படி விளக்கமளித்துள்ளது. மகளிர் உரிமைத் தொகை பெறும் பயனாளிகளின் குடும்ப சூழ்நிலை குறித்தும், தமிழ்நாடு அரசு மாதம் கொடுக்கும் ரூபாய் 1000ஆனது பணத்தை பெண்கள் என்னென்ன விஷயங்களுக்காக செலவு செய்கிறார்கள் என மாநில திட்டக்குழு ஆய்வு செய்தது. அந்த வகையில் அரசு கொடுக்கும் பணத்தை பெண்கள் வீட்டு தேவையான உணவுப் பொருட்கள், மருந்து பொருட்கள் வாங்குவதற்கு அதிகம் பயன்படுத்துகின்றன என தெரிய வந்துவிட்டது. உள்ளூர்களில் தேவைக்கு சிறு கடன்கள் வாங்குவதை வெகுவாக இந்த 1000 ரூபாய் குறைத்துள்ளது. அதே சமயம் பால் செலவு, மளிகை கடை செலவுகளுக்கு அரசின் இந்த 1000 ரூபாயானது பெண்களுக்கு பெரும் உதவியாக இருப்பதாக மாநில திட்டக்குழு கூறியுள்ளது. மிக முக்கியமாக பெண்களின் சுயமரியாதையை காக்கும் கவசமாக மாறியிருக்கிறது கலைஞர் மகளிர் உரிமை தொகை. சிறு சிறு கடன்களுக்காக கூனி குறுகி இருக்க வேண்டிய நிலையை மாற்றி பெண்கள் சுயமரியாதையுடன் நடமாட அரசின் மகளிர் உரிமை தொகை கிராமப்புற பெண்களுக்கு உதவி கொண்டிருக்கிறது என மாநில திட்டக்குழு கூறியுள்ளது. இந்த திட்டத்தில் விரைவில் புதிய பயனாளிகள் சேர்க்கப்பட உள்ளன. இதற்காக மாநிலம் முழுவதும் விண்ணப்பித்த பெண்களின் விண்ணப்பங்கள் அனைத்தும் புயல் வேகத்தில் இறுதி செய்யப்பட்டு வருகிறது. சரியான இத்திட்டத்திற்கு தகுதியான பயனாளிகளின் பட்டியலை முழுமையாக இறுதி செய்யப்பட்டு டிசம்பர் 15ஆம் தேதி முதல் அவர்களின் வங்கி கணக்குகளில் மாதம் ரூபாய் 1000ஆனது வரவு வைக்கப்பட உள்ளது. இரண்டாவது அப்டேட் என்னவென்றால், ரேஷன் கார்டு தமிழ்நாடு முழுவதும் 99 விழுக்காடு ரேஷன் பொருட்கள் விநியோகம் பயோமெட்ரிக் முறையிலேயே நடைபெறுவதாக அரசு கூறியுள்ளது. இதன் மூலம்தான் சரியான பயனாளிகளுக்கு அத்தியாவசிய பொருட்கள் சென்றடைவதை தமிழ்நாடு அரசின் உணவு பொருள் வழங்கல் துறை மற்றும் கூட்டுத்துறை உறுதி செய்துள்ளது. அதாவது முழுமையான டிஜிட்டல் பொது விநியோக முறைக்கு தமிழ்நாடு மாறிவிட்டதற்கு இது ஒரு அடையாளமாகவும் அரசு செயல்படுத்தி வருகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், தமிழக வேளாண் துறை சார்பில் திருத்திய நெல் சாகுபடியில் மாநில அளவிலான பயிர் விளைச்சல் போட்டி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. முதலிடம் பெறும் விவசாயிகளுக்கு ரூபாய் 5000 ரொக்க பரிசு, தங்கப்பதக்கம் வழங்கப்பட உள்ளது. இது குறித்து தமிழக விவசாயிகளுக்கு முக்கிய அறிவிப்பு வெளியாகியுள்ளது. விவசாயிகளின் நலனுக்காக தமிழக அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. குறிப்பாக பம்பு செட் குறித்த அறிவிப்புகள் விவசாயிகள் மத்தியில் அதிகம் கவனிக்கப்படுகிறது. புதிதாக அமைக்கப்பட்டுள்ள கிணறுக்கு புதிய மின் மோட்டார் பம்பு செட் வாங்குவதற்கு குறைஞ்சபட்சம் 5 ஏக்கர் வரை நிலம் வைத்திருக்கும் சிறு குறு விவசாயிகளுக்கு இத்திட்டத்தில் மானியம் வழங்கப்படுகிறது. மொத்த தொகையில் 50% அல்லது 15,000 இவற்றில் எது குறைவோ அந்த தொகையே பின்னேற்பு மானியமாக தரப்படுகிறது. அதேபோல விவசாயிகளை ஊக்குவிப்பதற்காகவே பயிர் விளைச்சல் போட்டிகளையும் அரசு நடத்தி வருகிறது. மாவட்ட மற்றும் மாநில அளவிலான போட்டிகள் இதில் நடத்தப்படுகிறது. வேளாண்மையில் சிறந்து விளங்கும் விவசாயிகளுக்கு பரிசு வழங்கும் திட்டத்தில் கேழ்வரகு, கம்பு, துவரை, உளுந்து, பச்சைப்பயிறு, நிலக்கடலை, எள், கரும்பு போன்ற பயிர்களில் பயிர் விளைச்சல் போட்டிகள் மாவட்ட அளவிலும் மாநில அளவிலும் நடத்தப்பட உள்ளது. போட்டியில் விவசாயிகள் மற்றும் குத்தகைதாரர்கள் பங்கு பெறலாம். இதில் மாவட்ட அளவிலான நெல், பச்சை பயிறு மற்றும் நிலக்கடலை பயிர் விளைச்சல் போட்டிகளுக்கு முதல் பரிசாக ரூபாய் 10,000-உம், இரண்டாம் பரிசாக ரூபாய் 5,000-உம் வழங்கப்படும்.
அதேபோல மாநில அளவில் திருத்திய நெல் சாகுபடி செய்யும் விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அளவிலான பயிர் விளைச்சல் போட்டி ஆண்டுதோறும் வேளாண் துறை மூலம் நடத்தப்பட்டு வருகிறது. திருத்திய நெல் சாகுபடி தொழில்நுட்பத்தை கடைபிடித்து மாநிலத்திலேயே அதிக மகசூல் பெறும் விவசாயிகளுக்கு நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறனுக்கான விருது, சிறப்பு பரிசாக ரூபாய் 5 லட்சம் மற்றும் 7,000 மதிப்பிலுள்ள பதக்கம் ஆகியவை தமிழ்நாடு முதலமைச்சரால் வழங்கப்படும். இந்த போட்டியில் கலந்து கொள்வதற்கு விவசாயிகளுக்கு சில விதிமுறைகள், தகுதிகள் உள்ளது. அது என்னவென்றால், குறிப்பாக இதற்கு போட்டியில் பங்கேற்க விவசாயிகள் அனைவரும் குறைஞ்சபட்சம் 2 ஏக்கரில் திருத்திய நெல் சாகுபடி முறையில் பயிர் சாகுபடி செய்தவராக இருக்க வேண்டும். அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நெல் ரகங்களை மட்டுமே சாகுபடி செய்திருக்க வேண்டும். 50 சென்டில் பயிர் அறுவடை மேற்கொள்ளப்படும். விவசாயிகள் ரூபாய் 150 பதிவு கட்டணம் செலுத்த வேண்டும். நில உரிமையாளர்கள் மற்றும் குத்தகைதாரர்களும் இப்போட்டியில் கலந்து கொள்ளலாம். ஒரு முறை பரிசு பெறும் விவசாயி அடுத்த 3 ஆண்டுக்கு போட்டியில் கலந்து கொள்ள இயலாது. அறுவடை செய்யும் தேதியை 15 நாட்களுக்கு முன்னரே சம்பந்தப்பட்ட வட்டார வேளாண் உதவி இயக்குநருக்கு தெரிவிக்க வேண்டும். அதே சமயம் வெற்றியாளர்களை அறிவிப்பதில் சென்னை வேளாண்மை இயக்குனர் தலைமையிலான மாநில அளவிலான குழுவின் முடிவே இறுதியாகும். டிசம்பர் கடைசி வரை பதிவு செய்யலாம். மேலும் விவரங்களுக்கு விவசாயிகள் தங்களது வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம் என்று வேளாண்மைத்துறை அதிகாரிகள் கேட்டுக்கொண்டுள்ளார். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை